குளிர்காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு chutney பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கற்பூரவள்ளி சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். குளிரில் வர சளி, இருமல் தொந்தரவுலேருந்து கம்ப்ளீட் ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். Chutney செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. நல்லா கொழுந்து இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. பன்னெண்டு அல்லது பதினஞ்சு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது சட்னியோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னதாக ஒரு துண்டு புளி, ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்டோட கொத்தமல்லி இலை எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு வரமிளகாய். காரம் ரொம்ப அதிகமாக இதுக்கு தேவைப்படாது. வாணலில் எண்ணெய் சேர்த்து கடலைப்பருப்பு முதல்ல வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு லேசாக வறுப்பட்டதும் உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் லேசாக வறுப்பட்ட பிறகு எடுத்து வச்ச வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். சளி, இருமல் தொந்தரவுலேருந்து ரிலீஃப் கிடைக்கிறதுக்காக தான் நம்ம இந்த சட்னியை பசங்களுக்கு இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுப்போம். அப்போது அதிகமான காரம் சேர்க்கும்போது அவங்க உடம்புக்கு ஒத்து வராது. அதனால் காரத்தை கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வறுப்பட்ட பிறகு பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக எடுத்து வச்சிருந்த புளியும் தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளி ஆப்ஷனல் தான். நீங்கள் வெறும் புளி மட்டும் சேர்த்து பண்ணாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக தான் ஒரே ஒரு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக கற்பூரவள்ளி இலையை சேர்த்து வதக்கிக்கலாம். கரெக்டாக நான் அஞ்சே அஞ்சு இலை தான் சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்கிற கற்பூரவள்ளி இலை நல்ல காரமாக இருக்கும். அதனால நான் அஞ்சு இலை மட்டும் சேர்த்துருக்கேன். கற்பூரவள்ளி இலையை லைட்டாக கிள்ளி நீங்கள் வாயில் வச்சு பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா காரசாரமாக இருக்கா என்னங்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரி இலையோட அளவை அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதக்கி விட்ட பிறகு கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இது எல்லாத்தையும் ஆற விட்ட பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போது மிக்சர் ஜாருக்கு எல்லாமே மாற்றியாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. thogayal மாதிரி சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா சாதத்தோட கூட நீங்கள் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை chutney மாதிரி வேணும், இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இதிலேயே கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்து தாளிப்பை சட்னியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா ஹெல்த்தியான karpooravallichutney ரெடி. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.